வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமார். இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறது நிறைய டிசைன், நிறைய கலெக்ஷன், விதவிதமாக நம்ம கம்பெனியில் வந்து மெத்த தலகாணி இலவமஞ்சியில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இலவமஞ்சியில் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். டபுள் லேயர் பேக்கிங்கில் ரொம்ப மென்யூட்டாக, அதாவது அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் சுத்தமான இலவமஞ்சி பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் காட்டுங்க. ஒரு மெத்தை ஒரு தலகாணி, மெத்தை கவரு தலகாணி கவர் வந்துருங்க ஐயாயிரத்தி ஐநூறுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு மெத்தை ரெண்டு தலகாணி, மெத்தை கவர் தலகாணி கவர் மெத்தை விரிப்பு இதெல்லாம் வந்துருங்க. இது வந்து பார்த்தோம்னாங்க எட்டாயிரத்தி ஐநூறுங்க. விலைகளில் எதுவும் மாற்றம் கிடையாதுங்க. அடுத்ததை பார்த்தோம்னா குயின் சைஸுங்க. குயின் சைஸ் வந்து பார்த்தோம்னாங்க பதினோராயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு மெத்தை ஒரு மெத்தை கவரு தலகாணி கவரு மெத்தை விரிப்புங்க. மெத்தை விரிப்பு வராதுங்க. மெத்தை கவரு மெத்தை தலகாணி கவரு இது ரெண்டும் சேர்ந்து வந்துருங்க பதினொன்று ஐநூறுங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கிங் சைஸுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரே கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி எட்நூறுவாங்க. ஒரு மெத்தை நாலு தலகாணி மெத்தை கவர் தலகாணி கவர் மெத்தை விரிப்பு இதெல்லாம் வந்துருங்க. நாம தயார் பண்ணுறது பூராமே சுத்தமான இலவமஞ்சி பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்துங்க. இதெல்லாம் கிளாத் வந்து பார்த்தோம்னாங்க இதெல்லாம் நம்மளது நம்மளோட ஸ்டாக் பாயிண்ட்டுங்க. கிளாத்து குவாலிட்டியான கிளாத்து, கம்ப்ளைண்ட்டே வராதுங்க, கெமிக்கல் கண்டென்ட் கிடையாதுங்க. அடுத்தது நாம் ஸ்டாக் வந்து பாருங்க, ஒரு தலகாணி கஸ்டமராகி நீங்கள் கேட்டிங்கனாலும் டெலிவரி இருக்குது. தலகாணி உங்களுக்கு தகுந்த மாதிரி கலர்லாம் நாம் வந்து தயார் பண்ணி கொடுத்துருவோம். தலகாணி ஐட்டங்கள் அத்தனை இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த தலகாணிக்கு அடுத்தது பார்த்தோம்னா சிங்கிள் காட் பெட்டு. இங்கே பாருங்க, இது பூராமே சிங்கிள் காட்டு பெட்டு. எவ்வளோ டிசைன் இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு மூணுக்கு ஆறைகள்னு சொல்லக்கூடியது சிங்கிள் காட் பெட்டு. உங்களுக்கு எத்தனை பெட்டு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாலு டு அஞ்சு நாளில் உங்கள் கைக்கு வந்துடுங்க. அதேமாரி டபுள் காட்டு பெட்டு ஸ்டாக்கு பாருங்கள். உங்களுக்கு டபுள் காட்டும் பார்த்தோம்னா ரொம்ப மென்யூட்டாக தயார் பண்ணி வச்சுருப்போம். குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராது. சுத்தமான இலவமஞ்சி அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இங்கிட்ட பா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதெல்லாம் வந்து கியூன் சைஸ் பெட்டுங்க. Queen size king size design கஸ்டமராகிய நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரில் தயார் பண்ணி கொடுத்துருவோங்க. இலவமஞ்சி வந்து பார்த்தோம்னாங்க உங்களுக்கு எந்த வகையான தீங்குமே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு பிராண்டடு மெத்தை வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்போர்ட்டடு மெத்தைகள்லாம் வாங்குனீங்கன்னா சின்னவங்களுக்கு தனியாக, பெரியவங்களுக்கு தனியாக, கப்பல்ஸுக்கு தனியாக, ப்ரெக்னன்ஸாக இருக்கிறவங்களுக்கு தனியாக அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி உங்ககிட்ட வியாபாரம் பார்த்துருவாங்க. இலவ மஞ்சு வந்து பிறந்த குழந்தையிலிருந்து முதியவர் வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து எந்த வகையான தீங்கும் கிடையாது. ஔவையார் சொல்லியிருக்காங்க, குணசிந்தாமணி பாடலில் இருக்குது. உங்களுக்கு மெத்த தலகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் எங்களோட Contact number இருக்குது.
டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், உங்கள் வீடு தேடி வந்துடும். அதேமாரி எங்களோட லொக்கேஷன் இதில் பின் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் ஆகிய நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி ஆர்டர் பண்ணுறதுனால பண்ணலாம். நம்ம கம்பெனியில் ஒயிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா எக்ஸ்போர்ட்டும் நாம் பண்ணிகிட்ருக்குறோம். ஒயிட்டில் வந்து பார்த்தோம்னா பில்லோ நீங்கள் வெளிநாட்டிலிருந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். டெலிவரி காஸ்ட்டு உங்களோட சேர்ந்தது, கஸ்டமராகி உங்களோட சேர்ந்தது. வெளிநாட்டு கஸ்டமருக்கு நிறைய மாடலில் நாம் வந்து ஒயிட்டில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதேமாதிரி பார்த்தோம்னா வெளி மாநிலத்திலிருந்து நிறைய ஒயிட் கிளாத்தில் பெட்டெல்லாம் கேட்குறாங்க கஸ்டமரு. ஒயிட் கிளாத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா லக்ஸுரி டைப்பாக இருக்குங்க. இது வந்து குவீன் சைஸு. இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்டு, ஒரு Bed Cover, ஒரு குல்ட்டு, மூணு தலகாணி வந்துடும். இது வந்து ஒயிட்டில் வந்து பார்த்தோம்னாங்க உங்களுக்கு ஆறு இன்ச்சு திக்னஸ்ஸு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. ஏன்னா வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். மென்யூட்டாக ஒரு பிராண்டடு மெத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு நாம் இலவமஞ்சில் தயார் பண்ணி கொடுப்போங்க. உங்களுக்கு மெத்தை தேவை என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். நன்றிங்க மக்களே, வாழ்க வளமுடன்.